பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கயல், புதுசா டிராக்டர் எல்லாம் வாங்கியிருக்க?
ஆமா மருதாணி, ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதான் நிறைவேறி இருக்கு.
கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி விதை நெல் வாங்கவே பணம் இல்லைன்னு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டு இருந்தீங்க. இப்ப எப்படி இந்த முன்னேற்றம்?
அது என்னமோ உண்மைதான் மருதாணி. அப்போ என் குடும்பமே கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருந்துச்சு. ஆனா நான் மகளிர் சுய உதவி குழுவுல சேர்ந்ததுல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா குடும்பத்தோட நிலைமை சரியாச்சு. இப்ப எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம்.
என்ன கயல், மகளிர் சுய உதவி குழுல அவ்வளவு நன்மை இருக்கா? நானும் எதுனா தொழில் தொடங்கி சொந்த கால்ல நிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா ஒன்னும் கை கூட மாட்டேங்குது.
கண்டிப்பா கை கூட மருதாணி. மகளிரோட வளர்ச்சிக்காக தான் மகளிர் சுய உதவி குழு செயல்பட்டு வருது. குறிப்பா கிராம பெண்களுக்கு இந்த குழுக்கள் மூலமா நல்ல சலுகைகள் கொடுக்கறாங்க.
என்ன கயல் சொல்ற? கொஞ்சம் விளக்கமா சொல்லேன்.
மருதாணி, நான் விளக்கி சொன்னா கூட கொஞ்சமா தான் சொல்ல முடியும். ஆனா இத பத்தி நல்லா தெரிஞ்ச வல்லுனர் சொன்னா உனக்கு எல்லா விவரங்களும் தெரிஞ்சிடும்.
சரி கயல், யாரு வந்து என்ன அவர் சொல்ல போறாங்க?
மகளிர் மேம்பாட்டிற்கான பண்ணைசார் தொழில்கள் பற்றி சென்னை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன ஆலோசகர் G.செல்வராஜன் அவங்க தான் உனக்கு தகவலை சொல்ல போறாங்க. நீ அதை கவனமா கேட்டுக்கோ.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பயிர் சாகுபடி, கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி பல்வேறு பண்ணை சார்ந்த தொழில்களில் அதிகமாக பங்கேற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அதனால பெண்களின் வாழ்க்கையை சமுதாய ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி முன்னேற்றத்துக்காக நம்ம இந்திய அரசும் நமது மாநில அரசும் ஏகப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. பெண்கள் ஒற்றுமையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். கிராமங்கள்ல வீட்டில் உள்ள பணிகளை முடிச்ச பிறகு மீதமுள்ள நேரங்கள்ல ஒரு குழுவா செயல்பட்டு கிடைக்கிற வருவாய் மூலமா அவங்கள வெற்றி அடைஞ்சிருக்காங்க என்பதற்கு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களை நம்ம எடுத்துக்காட்டா கூற முடியும். அந்த வகையில நமது மாநிலத்தில் ஊரக பகுதிகளில் பயிர் சாகுபடி, கால்நடை வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, மண்புழு உர உற்பத்தி இந்த மாதிரி ஏகப்பட்ட வேளாண் சார்ந்த தொழில்களை ஆர்வமுடன் மேற்கொள்றதுக்காக தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் வழங்கிட்டு வராங்க. இந்த நிறுவனம் சுய உதவி குழு மகளிர் நலனுக்காக மேற்கொண்டு வரும் வேளாண் சார்ந்த சேவைகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா பார்க்கலாம். மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் பண்ணை சார்ந்த தொழில்கள்ல அதிக மகசூல் தரும் நவீன உத்திகள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி உத்திகளில் ஐடென்டிஃபை பண்ணி அந்தந்த பிரிவுகளில் பணியாற்றி வர்ற வல்லுநர்கள் மூலமா தொழில்நுட்ப ரீதியான பயிற்சியை வந்து விரிவான முறையில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நடத்திட்டு வராங்க. அந்த பயிற்சியை விட நின்னுறாம பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் அத்தகைய பண்ணை உத்திகளை அவங்களுடைய கிராமங்களில் மேற்கொள்றதுக்கு தேவையான நிதியை வந்து ஒரு சுழல் நிதியாகவும் வழங்கிட்டு வராங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன வகையில் வந்து மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நடப்பாண்டில் வந்து உளுந்து, பாசிப்பயிர் இந்த மாதிரி பயிர் வகைகளாலும் சரி, நிலக்கடலை, எள்ளு இந்த மாதிரி எண்ணெய் வித்து பயிர்களும் சரி, தரமான விதை உற்பத்திங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பயிர் வகைகளையும் எண்ணெய் வித்துகள்லையும் தரமான விதை உற்பத்தி எப்படி நம்ம மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி வேளாண் துறை அலுவலர்களும் விதைச்சான்று துறை அலுவலர்களும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இது மூலமாக வந்து தரமான விதை உற்பத்தி எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத மகளிர் சுய உதவி குழுக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து வந்து நமது மாநிலத்தில் மிக முக்கியமாக வணிக பயிராக கருதப்படுறது தென்னை. இந்த மாதிரி தென்னையில வந்து தரமான நாற்றுக்கள் உற்பத்தி தொடர்பாக அதில் வந்து எப்படி தாய் மரங்களை தேர்ந்தெடுக்கிறது, அந்த தாய் மரங்களில் உள்ள தரமான விதை நெட்டுகளை எப்படி அடையாளம் காண்றது, அதுக்கப்புறம் நாற்றங்கள் அமைக்கும் போது நம்ம என்னென்ன செய்யணும், இது பற்றியும் போன வருஷமே வந்து மிக விரிவாக பயிற்சி கொடுத்தாங்க. இப்பவும் இந்த பணியில் ஈடுபடுற சுய உதவிக்குழு மகளிர்களுக்கு நம்ம தோட்டக்கலைத்துறை மூலமாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருது. அடுத்து வந்து கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இந்த மாதிரி கால்நடை வளர்ப்பு சம்பந்தமாவிலையும் நம்ம வந்து வருடம் பூரா தொடர்ந்து வருமானம் ஈட்ட முடியும். அந்த மாதிரி இந்த கறவை மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்புல நல்ல இனங்களை கண்டறிவது எப்படி, என்னென்ன தடுப்பூசிலாம் எப்பப்ப போடணும், இந்த மாதிரி கால்நடைகளுக்கு தேவையான புரதச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்பு, தாது உப்பு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பசுந்தீவனங்கள், கலப்பு தீவனங்கள், உலர் தீவனங்கள் பற்றியும் சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு நோய் வந்துச்சுன்னா அதை உடனடியாக எப்படி நம்ம என்னென்ன பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும், பாரம்பரிய நாட்டு மருந்துகள் மூலமாக கால்நடைகளில் எப்படி ஒரு எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறது, இந்த மாதிரி தொழில்நுட்பங்களையும் தமிழ்நாடு கால்நடை அறிவியல் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் மூலமாக நாங்கள் வந்து மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து விவசாய சாகுபடி பணிகளுக்கு வேலையாட்கள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதாகி போச்சு. அதனால வேளாண் எந்திரங்கள் வாடகை மையங்கள், பண்ணை கருவி வங்கிகள் உள்ள எந்திரங்களை வந்து நம்ம மகளிர் சுய உதவி குழு மூலமா இயக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி எந்திரங்களை எப்படி இயக்குறது, அதுல வந்து சின்ன சின்ன பழுது வந்துச்சுன்னா அதை எப்படி சரி செய்யறது, இந்த மாதிரி இயந்திரங்களை நல்ல முறையில் விவசாயிகளுக்கு வாடகைக்கு தந்து அது மூலமா தொடர்ந்து வருமானம் ஈட்டுவது எப்படி, அது சம்பந்தமா என்னென்ன பதிவேடுகள் பராமரிக்கணுங்கிற வகையில வந்து வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள் மூலமா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்கு இந்த மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அடுத்த பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய பண்ணை பள்ளிகள். சமுதாய பண்ணை பள்ளிகள் அப்படிங்கிறது விவசாயிகள் வந்து பயிர் சாகுபடி செய்கிறப்ப விதைப்பிலிருந்து அறுவடை வரைக்கும் நிறைய பணிகள் செய்கிறாங்க. களை நிர்வாகம், உர நிர்வாகம், பயிர் பாதுகாப்புன்னு சற்று ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய பணிகள் இருக்குது. இந்த மாதிரி பணிகள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சில முன்னோடி விவசாயிகள் வந்து நல்ல கைதேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி கைதேர்ந்த விவசாயிகளை, முன்னோடி விவசாயிகளை ஐடென்டிஃபை பண்ணி பயிருக்கு நன்மை செய்கிற பூச்சி எது, தீமை செய்கிற பூச்சி எது அப்படிங்கிறத வந்து இந்த முன்னோடி விவசாயிகள் மூலமாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அவங்களுடைய வயல்வெளிகளிலே வாரத்துக்கு ஒரு நாள் வீதம் தொடர்ந்து 8 வாரங்கள் இது வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கும் மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நடவடிக்கை எடுத்துருக்காங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் இந்த உயர் தொழில்நுட்பங்கள் பற்றி வெறும் பயிற்சி மட்டும் தந்தால் போதாது. அதை வந்து அவங்க பண்ணைகளை போய் பின்பற்றுறதுக்கு தேவையான விதைகள், விதை நெற்றுக்கள், ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, பண்ணை இயந்திரங்கள், இந்த மாதிரி பல்வேறு தளவாட பொருட்களை வாங்குறதுக்கு நமக்கு முக்கியமாக நிதி தேவைப்படுது. அந்த நிதியை கூட ஒரு சுழல் நிதியாக குறைந்த வட்டியில் வந்து மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வழங்குறதுக்கும் மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. இப்போ வந்து என்னென்ன வழிகளில் சுழல் நிதி கொடுக்குறாங்கிறத பற்றி பார்க்கலாம். 5லிருந்து 6 ஏக்கர் வரை கொண்ட அந்த விதை உற்பத்தி தொகுப்புகள் வந்து பயறு, எண்ணெய் வித்துகளில் வந்து அந்த விதை உற்பத்தி தொகுப்புகள் ஆரம்பிக்கிறதுக்கு கொள்முதல் செய்ய வேண்டிய ஆதார விதைகள், மற்ற இடுபொருட்கள் கொள்முதலுக்காகவும், சாகுபடி செலவுக்காகவும், விதைச்சான்று நடைமுறைக்கான கட்டணங்களை கட்டுறதுக்காகவும், தரமான விதையை வந்து நல்ல முறையில் மேற்கொள்றதுக்காக ஒவ்வொரு தொகுப்புக்கும் 2 லட்சம் ரூபா வந்து சுழல் நிதியாக கொடுக்குறாங்க. விதைச்சான்று துறை மூலமாக அனுமதி கிடைச்சி அவங்க வந்து அந்த விதையை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேளாண்மை துறையினால் அந்த விதைகள் எல்லாமே துறையினால் நிர்ணயிக்கப்பட்ட விலையில கொள்முதல் செய்ய வச்சு மகளிர் சுய உதவிக்குழு இந்த உற்பத்தி செய்த அந்த விதைகள் வந்து அந்தந்த வேளாண் விரிவாக்க மையங்களில் இருப்பு வச்சு எல்லா விவசாயிகளுக்கும் மானியத்தில் விநியோகம் செய்கிறாங்க. இந்த திட்டம் வந்து சென்னை தவிர எல்லா மாவட்டங்களையும் இந்த விதை உற்பத்தி தொகுப்புங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சுழல் நிதி வழங்குறது என்ன பணி அப்படின்னா, கரும்புல வந்து பருசீவல் நாற்று உற்பத்திங்கிறது ஒரு நல்ல உயர் மகசூல் தொழில்நுட்பம். அதுக்காக 300 சதுர மீட்டர் பரப்புக்கு நிழல் வலை குடில் அமைக்கிறதுக்கு, 1000 பிளாஸ்டிக் கப்பு வாங்குறதுக்கு, தென்னை நார்க்கழிவு, கரும்பு விதைக்கரணையிலிருந்து தரமான விதை பருக்களை அகற்றுறதுக்கு எந்திரம் கொள்முதல் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு கரும்பு பருசீவல் நாற்று உற்பத்தி தொகுப்புக்கும் 2 லட்சம் ரூபா வந்து சுழல் நிதியாக வழங்கப்படுது. இந்த பணி வந்து கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாதிரி கரும்பு அதிகம் சாகுபடி செய்கிற மாவட்டங்களில் 50 இடங்களில் செயல்படுத்துறதுக்கு நடப்பாண்டில் வந்து 1 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டு இதுக்கான பணிகள் வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப விரைவாக நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி கரும்பு பரிசீவல் நாற்று பண்ணையிலேருந்து உற்பத்தி செய்கிற நாற்றுகள் பார்த்திங்கன்னா தரமாக இருக்கிறதுனால அதை வாங்கிட்டு போகிற கரும்பு விவசாயிகளுக்கு கரும்பு மகசூல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஆடு வளர்ப்பு 20 பெண் சுய உதவிக்குழு உறுப்பினர் இருந்தாங்கன்னா அதை வந்து ஒரு குழுவாக அமைச்சு அவங்க நல்ல முறையில் ஆடு வளர்க்குறதுக்காக ஆடு கொள்முதல், அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து 10 ஆடு கொடுக்குறாங்க. அந்த 10 ஆடுல வந்து 9 பெண் ஆடுகள், 1 வந்து ஆண் ஆடு. அந்த ஆடு 10 ஆடுகளை கொள்முதல் பண்ணுறது, தீவன பயிர் சாகுபடி, முதல் 4 மாதங்களுக்கு தேவையான அடர் தீவனம், 10 ஆடுகளுக்கும் இன்சூரன்ஸ், அந்த காப்பீடு வசதி, அதை வந்து ஆரோக்கியமான முறையில் வளர்க்குறதுக்கு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 1 லட்சம் ரூபா வந்து சுழல் நிதியாக கொடுக்குறாங்க. இது மாதிரி 10 ஆடுகளை நல்ல முறையில் பராமரித்து வளர்த்தோம் அப்படின்னா விரைவில் வந்து அந்த 10 ஆடுங்கிறது பெருகி அதன் மூலமாக அந்த மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு தேவையான வருமானம் வந்து அதிகரிக்கும். அடுத்து இன்னொரு கிராமப்புறங்களில் எல்லா மகளிர் சுய உதவிக்குழு ஈடுபடுற முக்கியமான பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு. தற்போது வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து மக்களிடையே ரொம்ப வரவேற்பு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால 20 பெண் உறுப்பினர்களை கொண்ட ஒவ்வொரு குழுவுக்கும் 100 கோழி குஞ்சுகள், அதுக்கு தேவையான கூண்டுகள், கோழி தீவனம் இதெல்லாம் கொள்முதல் செய்வதற்காக ஒவ்வொரு நாட்டுக்கோழி தொகுப்புக்கும் 3 லட்சம் ரூபா வந்து சுழல் நிதியாக வழங்கப்படுறாங்க. பயிர்களில் வந்து மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நல்ல முறையில் நடந்து மகசூல் கூடுறதுல வந்து தேனீக்கள் வந்து பெரும் பங்காற்றுங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தேனீ வளர்ப்பை ஊக்குவிக்கிறதுக்கு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் நிறைய நடவடிக்கை எடுத்து வராங்க. இந்த தேனீ வளர்ப்பை ஒரு தொகுப்பு அணுகுமுறையில மூலமாக மேற்கொள்றதுக்காக 20 மகளிர்களை கொண்ட ஒவ்வொரு தேனீ வளர்ப்பு தொகுப்புக்கும் 100 தேனீ பெட்டிகள், அந்த தேனீயை எடுக்கிறதுக்கு முகக்கவசம், புகை மூட்டி, அந்த தேன் பிரித்தெடுக்கிற கருவி, தேன் சுத்திகரிப்பு இயந்திரம் இதெல்லாம் கொள்முதல் பண்றதுக்காக ஒரு 3 லட்சம் ரூபாய் சுழல் நிதியை வழங்கி தமிழ்நாட்டில் மொத்தம் 74 தேனீ வளர்ப்பு தொகுப்பை உருவாக்குறதுக்கு இந்த நிறுவனம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாதிரி பயறு அதிகமாக விளையிற மாவட்டங்களில் 3 பயறு தொகுப்புகள் துவங்குறதுக்கு ஒவ்வொரு தொகுப்புக்கும் 15 லட்சம் ரூபாய். தூத்துக்குடி, தேனி, திருச்சி இந்த மாதிரி வாழை அதிகமாக சாகுபடி பண்ணுற அந்த 3 மாவட்டங்களில் வாழை தொகுப்பு துவங்குறதுக்கு ஒவ்வொரு தொகுப்புக்கும் 20 லட்சம் ரூபாய். தருமபுரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி இந்த இடங்களில் வந்து புளி வந்து அதிகமாக விளையிறது. அந்த மாவட்டங்களில் 3 புளி தொகுப்புகள் துவங்குறதுக்கு தலா 20 லட்சம் ரூபாய். மஞ்சள் அதிகமாக விளையிற ஈரோடு, சேலம் இதில் வந்து 2 மஞ்சள் தொகுப்பு துவங்குறதுக்கு ஒரு 20 லட்சம் ரூபாயெல்லாம் வந்து சுழல் நிதியாக கொடுத்துட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவண்ணாமலை, நீலகிரி இந்த மாவட்டங்களில் வந்து தேன், கடுக்காய், லவங்கப்பட்டை இந்த மாதிரி வனத்தில் இருக்கிற மரம் இல்லாத வனம் சார்ந்த பொருட்கள் சேகரித்து அதை சுத்திகரிப்பு பண்ணி அதை மதிப்பு கூட்டி விற்பனை செஞ்சாங்கன்னா மகளிர் சுய உதவிக்குழுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதனால வந்து இந்த மாதிரி மரம் அல்லாத வனம் சார்ந்த தொகுப்புக்கு 9 இடங்களில் துவங்குறதுக்காக ஒவ்வொரு தொகுப்புக்கும் 10 லட்சம் ரூபாய் வந்து சுழல் நிதியாக கொடுத்துட்டு வராங்க. அதனால இது மாதிரி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலமாக நடைபெற பல்வேறு பண்ணை சார்ந்த தொழில்கள் மூலமாக சுய உதவிக்குழு மகளிர் வந்து இப்போ இருக்கிற நவீன உத்திகளை நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அது மூலமாக உங்கள் பண்ணையில் வந்து அந்த தொழில்நுட்பங்களை பூரா நீங்கள் பராமரிக்கணும், நீங்கள் பின்பற்றணும். அது மூலமாக உங்கள் வருமானம் வந்து உயர்ந்து உங்கள் வாழ்வாதாரம் மேம்படணும்னு கேட்டுக்கிறேங்க. ஊக்கமுடன் உழைக்க வேணும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து பெருமையும் வெற்றியும் மேலே மேலே வந்து சேரும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த அளவும் சந்தேகம் இல்லைங்க.
என்ன மருதாணி, மகளிர் மேம்பாட்டிற்கான பண்ணைசார் தொழில்கள் பற்றி சென்னை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவன ஆலோசகர் G.செல்வராஜன் அவங்க சொன்ன தகவல்கள் எப்படி இருந்துச்சு? இந்த தகவல் போதுமா? இன்னும் ஏதும் தகவல் வேணுமா?
கயல், போதுமான அளவுக்கு தகவல்களை இவரு சொல்லிட்டாரு. மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தோட உதவிகளை பெற இனி நானும் மகளிர் சுய உதவி குழுவுல இணையலான்னு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் மருதாணி. நீ முன்னேறுனா உன் குடும்பம் முன்னேறும், குடும்பம் முன்னேறுனா இந்த நாடே முன்னேறும். மொத்தத்துல பெண்கள் முன்னேற்றத்துல தான் நாட்டின் முன்னேற்றமே இருக்கு.
சரியா சொன்ன கயல், நாமளும் பாரதி கண்ட புதுமை பெண்ணா மாற போறோம்.
ரொம்ப சரியா சொன்ன மருதாணி.
வல்ல வல்லமா நாத்து விட்டு வயலடிச்சு நெல்லு நட்டு வரவு செலவு கணக்கு பார்த்தா வருத்தந்தானே மிஞ்சும். இது வழக்கந்தானே மச்சான், இது வழக்கந்தானே மச்சான்.
வருத்தமெல்லாம் போகும்படி, வருமானம் கூடும்படி, திருத்தமா தான் செய்யும்படி, திருந்திய நெல் சாகுபடி. இடுபொருளும் இதர செலவும் எல்லாமே குறையும்படி, திருப்பந்தர வந்ததுதான் திருந்திய நெல் சாகுபடி.
திருந்திய நெல் சாகுபடி அப்படி இப்படி எப்படி என்ன அறிஞரெல்லாம் சொன்னபடி எடுத்து சொல்லுங்க மச்சான், கொஞ்சம் இதமா சொல்லுங்க மச்சான்.
விஞ்ஞான விளக்கப்படி விதை நேர்த்தி செஞ்சு செஞ்சு, விதை நேர்த்தி செஞ்சு செஞ்சு, முளப்பு கட்டி வித விதச்சி, மூடாக்கா ஒல போட்டு மூடி வச்சு மூடி வச்சு 3 நாளைக்கு நீர் தெளிச்சி, பூவாளியில் நீர் தெளிச்சி, மூடாக்க எடுத்து புட்டு முறையாக தண்ணீர் பாய்ச்சு, இருவார நிலத்துல கிடுகிடுன்னு நாத்து வளரும். கிடுகிடுன்னு வளர்ந்தா நாத்த கிழுக்குன்னு தான் புடுங்கி நடலாம். சமன்படுத்தின வயலுல தான் சரடு கயிறு அளவு வச்சு ஒரு சதுர மீட்டருக்கு ஓர் 20 நாத்து வீதம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யலாம். ஒரு குத்துக்கு ஒரு நாத்த ஒப்புரவா நடவு செய்யணும். கோனோக்களை கருவியாலே குறுக்க நெடுக்க இடைவெளியில் 10 நாளைக்கு ஒருக்காதான் பக்குவமா ஓட்டிவிட்டா. களை எல்லாம் அழிஞ்சொழிஞ்சு காற்று நீரு ஒளி பாஞ்சி நாற்றெல்லாம் வேர் பிடிக்கும், நலக்கமின்றி பயிர் துளிர்க்கும். செடிக்கு 100 தூறு வைக்கும், செழு செழுன்னு வளர்ந்து நிற்கும். இருவாரம் ஆன பின்ன இலை வண்ண அட்டையோட ஒப்பிட்டு பார்த்து பார்த்து உரமிட்டு பயிர் வளர்க்கணும், உரமிட்டு பயிர் வளர்க்கணும். நீர்மறைய நீர் பாய்ச்சும் நீர்ப்பாசன முறையினிலே அறுவடை நாள் நெருங்கும் வரை அப்படியே நீர் பாய்ச்சிடணும். மணிமணியா நெல் விளையும், மணியடையும் தரமுயரும், மகசூலும் அதிகரிக்கும், நம்ம மனசெல்லாம் ஆர்வரிக்கும்.
வருத்தமெல்லாம் போகும்படி, வருமானம் கூடும்படி, திருத்தமாதான் செய்யும்படி, திருந்திய நெல் சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி. இடுபொருளும் இதர செலவும் எல்லாமே குறையும்படி திருப்பந்தர வந்ததுதான் திருந்திய நெல் சாகுபடி, திருந்திய நெல் சாகுபடி.
இனி தொடர்வது
வேளாண் திட்டங்கள். பிரதம மந்திரியின் விவசாயிகள் ஆற்றல் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டம்.
பிரதம மந்திரியின் விவசாயிகள் ஆற்றல் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டம் அல்லது PM Kusum திட்டமானது இந்தியாவில் உள்ள விவசாயிகளின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யவும் புதைப்படிவ எரிபொருள் அல்லாத மூலங்களிலிருந்து நிறுவப்பட்ட மின் ஆற்றலின் பங்கை 40% அதிகரிப்பதற்கான இந்தியாவின் இலக்கை உறுதி செய்யவும் ஏற்படுத்தப்பட்டது. இந்த திட்டமானது 2030ஆம் ஆண்டிற்குள் தேசிய அளவில் தீர்மானிக்கப்பட்ட பங்களிப்புகளை முழுமை செய்வதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 1.75 மில்லியன் விவசாய சோலார் பம்புகள் விநியோகிக்கப்படும். தரிசு நிலங்களில் 10,000 மெகாவாட் அளவில் சோலார் ஆலைகள் நிறுவ வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே உள்ள ஆழ்துளை குழாய் கிணறுகள் மற்றும் பிற நீர்நிலை பம்புகளை சூரிய சக்தியில் இயங்கும் வகையில் மாற்றம் செய்யவும் இந்த திட்டம் வழிவகுக்கிறது. மாநில மின்சார விநியோக நிறுவனங்கள் மூலம் தரிசு நிலங்களில் சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் விவசாயிகளின் உபரி மின்சாரம் கொள்முதல் செய்யப்படும். இதன் மூலம் விவசாயிகளுக்கு நிலையான வருமானம் கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தில் பங்கு பெறும் விவசாயிகளுக்கு 60% மானியத்தை நேரடியாக அவர்களது வங்கிக் கணக்கில் அரசு செலுத்துகிறது. இந்த மானியத்தை மத்திய மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்கின்றன. மீதமுள்ள 40% தொகையில் 30% வங்கிக் கடனாக பெறலாம். வெறும் 10% செலவை மட்டுமே விவசாயிகள் ஏற்கிறார்கள். இந்த திட்டத்தில் மூன்று முக்கிய திட்ட கூறுகள் உள்ளன. ஒன்று, சிறிய சூரிய மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் 10,000 மெகாவாட் சூரிய சக்தியை உற்பத்தி செய்தல். இரண்டாவதாக, 20 லட்சம் ரூபாய் அளவிற்கு முழுமையாக சூரிய சக்தியில் இயங்கும் விவசாய பம்புகள் நிறுவுதல். மூன்றாவதாக, தற்போதுள்ள 15 லட்சம் மின்கம்பத்துடன் இணைக்கப்பட்ட வேளாண் பம்புகளை சூரியமயமாக்குதல். சூரிய சக்தியில் இயங்கும் பம்புகள் மற்றும் பிற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களின் பயன்பாட்டை ஊக்குவிப்பதன் மூலம் நீர்ப்பாசனத்திற்கு டீசலை நம்பியிருப்பதை குறைத்து பண்ணைத்துறையிலிருந்தே டீசலை நீக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சோலார் பம்புகள் மூலம் பாசன செலவை குறைத்து உபரி சூரிய சக்தியை விற்பனை செய்வதன் மூலம் இந்த திட்டம் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துகிறது. சோலார் பம்புகளுக்கான அணுகல் மற்றும் சோலார் அடிப்படையிலான சமூக நீர்ப்பாசன திட்டங்களை மேம்படுத்துவதன் மூலம் விவசாயிகளின் நீர் மற்றும் ஆற்றல் பாதுகாப்பை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. வேளாண்மையில் வழக்கமான எரிசக்தி ஆதாரங்களிலிருந்து விலகி சுத்தமான மற்றும் புதுப்பிக்கத்தக்க சூரிய ஆற்றலை ஏற்றுக்கொள்வதன் மூலம் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கட்டுப்படுத்த முடிகிறது. இதனை முன்னிறுத்தியே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
விண்ணும் மண்ணும் புரியும் விந்தை விவரம் என்னவென புரிந்து கொண்டால்
வீழும் மழைநீர் வீணாகாமல் விளைநிலம் திருத்தி வேளாண்மை செய்தால் மண்ணெல்லாம் பொன்னாகும்.
விண்ணும் மண்ணும் புரியும் விந்தை விவரம் என்னவென புரிந்து கொண்டால்
வீழும் மழை நீர் வீணாகாமல் விளைநிலம் திருத்தி வேளாண்மை செய்தால் மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
மக்கள் பங்கேற்புடன் கூடிய மகத்தானதொரு புதிய தேசிய
மானாவாரி நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டம் வந்தது, அதனால் மண்ணெல்லாம் பொன்னாகும்.
மக்கள் பங்கேற்புடன் கூடிய மகத்தானதொரு புதிய தேசிய
மானாவாரி நீர்வடி பகுதி மேம்பாட்டு திட்டம் வந்தது, அதனால் மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
இயற்கை வளங்களை இமை போல் காத்து ஏற்ற விளைபொருட்கள் போட்டு பயிர் பெருக்கி
எழில்மிகு பசுமை மரம் பல வளர்த்து இயற்கை வளங்களை சீர் செய்வதனால் மண்ணெல்லாம் பொன்னாகும்.
இயற்கை வளங்களை இமை போல் காத்து ஏற்ற விளைபொருட்கள் போட்டு பயிர் பெருக்கி
எழில்மிகு பசுமை மரம் பல வளர்த்து இயற்கை வளங்களை சீர் செய்வதனால் மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும்.
மானாவாரி நிலமதில் மகசூல் தானாய் மிகுந்திடும் இரவை நிலம் போல
வீணாகும் நீர் விரயம் தவிர்த்தால் வேலை வாய்ப்பு வரும், வாழ்க்கை தரம் கூடும், எல்லாம் பொன்னாகும்.
மானாவாரி நிலமதில் மகசூல் தானாய் மிகுந்திடும் இரவை நிலம் போல.
வீணாகும் நீர் விரயம் தவிர்த்தால் வேலை வாய்ப்பு வரும், வாழ்க்கை தரம் கூடும், மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும். இந்த மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும். மண்ணெல்லாம் பொன்னாகும்.
விதை மற்றும் நடவு பொருட்களின் துணை இயக்கம். விதை மற்றும் நடவு பொருட்களின் துணை இயக்கமானது பசுமை புரட்சி கிருஷோநதி திட்டத்தின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்டது. கிருஷோநதி திட்டமானது விவசாயத்துறைக்கான ஒரு ஒருங்கிணைந்த திட்டமாகும். இது 11 திட்டங்களை உள்ளடக்கியதாக உள்ளது. உற்பத்தி திறன் மற்றும் விவசாய பொருட்களின் மீதான சிறந்த வருவாயை அதிகரிப்பதன் மூலம் விவசாயிகளின் வருவாயை உயர்த்துவதையும் விவசாயம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய துறைகளை முழுமையாக அறிவியல் பூர்வமாக மேம்படுத்துவதையும் இந்த திட்டங்கள் நோக்கமாக கொண்டுள்ளது. விதை மற்றும் நடவு பொருட்களின் துணை திட்டமானது சான்றளிக்கப்பட்ட மற்றும் தரமான விதைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ஊக்குவிக்கின்றது. இதன் மூலம் விவசாய அமைச்சகத்தின் ஆலோசனை குழு பரிந்துரைப்படி நெல், பயறு, நிலக்கடலை, பருத்தி போன்ற பயிர்களின் சீட் ரீப்ளேஸ்மெண்ட் ரேட் எனப்படும் விதை மற்றும் விகிதத்தை அடைய வழிவகை செய்யப்படும். விவசாயிகளின் பங்கேற்பு விதை உற்பத்தி மூலம் சுமார் 60,000 கிராமங்களை உள்ளடக்கி ஒவ்வொரு ஆண்டும் 100 லட்சம் குவிண்டால் விதைகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக பண்ணையில் சேமிக்கப்படும் விதைகளின் தரத்தை மேம்படுத்துதல், பொதுத்துறையில் விதை உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல், குறிப்பாக பண்ணையில் சேமிக்கப்பட்ட விதைகளுக்கு விதை நேர்த்தி செய்வதை ஊக்குவித்தல், பல்வேறு வகை விதை பயன்பாட்டை ஊக்குவிக்க புதிய வகைகளை பிரபலப்படுத்துதல், விதை உற்பத்தி, பதப்படுத்துதல் சோதனை போன்றவற்றில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் வழிமுறைகளை ஊக்குவித்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சர்வதேச விதை சோதனை அமைப்பின் தரநிலைகள் மற்றும் பொருளியல் கூட்டுறவு மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்பின் சான்றிதழ் விதிமுறைகளுக்கு இணங்குவதற்கான விதை உற்பத்தி, சேமிப்பு, சான்றிதழ் மற்றும் தர கட்டுப்பாடு ஆகியவற்றிற்கான உள்கட்டமைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் நவீனப்படுத்துதலை இத்திட்டம் நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது.
விதைத்துறையில் பொது மற்றும் தனியார் உற்பத்தி நிறுவனங்கள் இணைந்து செயல்படுவதன் மூலம் விதை தரக்கட்டுப்பாட்டிற்கு வலுவூட்டப்படும். மேலும் கல்வி மற்றும் தகவல் தொடர்பு மூலம் விதை தொடர்பான தகவல்களை பரப்புவது எளிமையாகும். விவசாயத்தில் உயிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விதை உற்பத்தி செய்வதை இத்திட்டம் வரவேற்கிறது. அதற்கான ஆராய்ச்சிகளுக்காக நிதி உதவியும் வழங்கப்படுகின்றது. இத்திட்டத்தில் பயன்பெற சிறு மற்றும் குறு விவசாயியாக இருத்தல் வேண்டும். கடன் புத்தகத்தின் நகல், அதன் எண், வங்கி பாஸ்புக் நகல் போன்ற ஆவணங்களை சம்பந்தப்பட்ட மாவட்டங்களில் மாவட்ட வேளாண்மை அலுவலரிடம் சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.